Praise the Lord. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், நிலையற்ற மனிதன். பாருங்க, வாழ்க்கையில சில பேர் நிலையற்றவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய வேலையா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஏன் திருமண வாழ்க்கையில கூட நிலைத்திராமல் மாறிக்கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் அப்படி விரும்பி செய்வதில்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அவர்களை அப்படி உந்தி தள்ளுகிறது. அப்படிப்பட்ட நிலையற்ற வாழ்க்கையை நம்ம எப்படி சீர்பொருந்தலாம், சீர்பொருந்த பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. காயின் கர்த்தரை பார்த்து சொல்கிறான், இது நான் உமது சமூகத்துக்கு விலகி இருந்து பூமியிலே நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன் அப்படின்னு சொல்லுகிறான். காயினுடைய வார்த்தையை பாருங்க, உமது சமூகத்துக்கு விலகி இருந்து அப்படிங்கிறான். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகுகிற ஒரு வாழ்க்கை பூமியிலே நிலையற்று அலைகிற ஒரு வாழ்க்கையாக இருப்பதற்கு சாத்தியம் உண்டு. நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் கூட இப்படி கர்த்தருடைய சமூகத்தை கான்ஸ்டண்டா அவங்க ஃபாலோ பண்ணாதனால அவர்களுடைய வாழ்க்கை இப்படி பாதிக்கப்பட்டது உண்டு. இதை எப்படி நம்ம இந்த பாதிக்கப்பட்ட வாழ்க்கையை மாற்றலாம்னா, நாம் கர்த்தருடைய சமூகத்தை தேட வேண்டும். பொதுவாக கிறிஸ்தவர்கள் அல்லது இயேசுவை நேசிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஓய்வு நாள் ஒரு நாளில் அவங்க சபைக்கு சென்று அங்கே வந்து ஆராதனை செய்துட்டு இல்லை சபையில் உட்காந்துட்டு எந்திரிச்சு வந்துட்டா போதும், நம்ம கர்த்தர் சமூகத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கர்த்தர் சமூகன்றது ஏதோ அந்த வாரத்தில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இல்லைங்க. கர்த்தர் எப்பவுமே உங்க கூட இருக்க விரும்புகிறார். நீங்கள் அவரோடு இருப்பதை அவர் விரும்புகிறார். நம்ம அவரோடு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவருடைய சமூகம் நமக்கு ஒரு நிலையான வாழ்க்கையை கட்டளையிடும். எல்லா எல்லைகளிலையும், குடும்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதை கர்த்தர் நிலைப்படுத்த வேண்டுமானால் நாம் அவருடைய சமூகத்திலே வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். காயினை போல விலகி ஓடுகிறவர்களாக இல்லாமல் கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருந்து அவருடைய மன்னிப்பை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவரில் நிலைத்து வாழுவோம். கர்த்தர் உங்களை பெரிதாக ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.